என்று வந்த வந்தை கலாச்சாரத்தை தமிழ்நாடு முழுவதும் பட்டி இருக்கின்ற திமுக கண்டித்து முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம் திருச்சியில நானும் நிர்வாகிகளுடன் தொண்டர்களுடன் கலந்து தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக எங்களது எதிர்ப்பை இன்றைக்கு கண்டனமாக வெளிப்படுத்த கூட்டணி உறுதியாகிட்டு பாஜக சார்பாக பாஜகவின் மாநில தலைவர் நண்பர் திரு கே அண்ணாமலை அவர்களும் இருந்து வந்த வந்திருக்கின்ற பிரதிநிதி முன்னாள் அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோடு இன்றைக்கு தொலைபேசியில் கொண்டார்கள் அவங்கள்ட்ட நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிபந்தனையற்ற ஆதரவை பாஜக கூட்டணிக்கு நான் கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் தெரியும் இரண்டு மூன்று மாதங்களாக நாங்கள் தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான நிர்வாகியுடனும் மத்தியிலிருந்து இருந்து அனுப்பப்படுகின்ற நிர்வாகிகளுடன் பேசிட்டு இருக்கோன்னு பலமுறை பேசியிருக்கோம் இன்றைக்கு அதிகாரபூர்வமாக அவர்கள் என்னோடு நேற்று சென்னைக்கு திரு கிஷன் ரெட்டி அவர்களும் மத்திய அமைச்சர் திரு வி கே சிங் அவர்களும் வந்திருக்காங்க என்னால் அவர்களை சந்திக்க முடியவில்லை ஏன்னா நான் திருச்சிக்கு வந்ததுனால அதனால தொலைத்து திரு அண்ணாமலை அவர்கள் என்னோட தொடர்பு கொண்டார்கள் அவங்கள்ட்ட பேசி என்னுடைய ஆதரவையும் ஏற்கனவே எங்களது கோரிக்கை எல்லாம் அவங்களுக்கு தெரியும் கூட்டணியில தொகுதி சம்பந்தமான எங்களது கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேவைகளை ஏற்கனவே நாங்கள் கடிதம் மூலமே கொடுத்துருக்கோம் எல்லாவற்றையும் சுமூகமாக பேசி பாஜக தலைமையிலான இந்த கூட்டணி உறுதியாக இந்தியாவில் ஆட்சி அமைப்பார்கள் மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமராக போவது உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும் தமிழ்நாட்டிலும் ஒரு சிறப்பான வெற்றியை பாஜகவிற்கு பெற்று தருவதற்கு நான் பலமுறை சொன்னது போல அம்மா மக்கள் கூட்ட கழகம் ஒரு அணிலை போல உதவிகரமாக இருக்கும்

நாங்கள் வந்து அன்கண்டிஷனலா ஆதரவு தெரிவிச்சிருக்கோம் சில வதந்திகளைப் போல பொய் செய்திகளை போல எங்கள் மீது பாராமுகமும் கிடையாது அதனால சொன்னதுன்னு தவறு எங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஆறு மாதங்களாக பேசுறாங்க குறிப்பா ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் எந்தெந்த தொகுதி என்பதெல்லாம் பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு எத்தனை தொகுதி என்பதும் பிரச்சனை இல்லை அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய தேவை என்ன என்பதும் அவங்களுக்கு தெரியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எது நியாயமான கோரிக்கை என்பதை நாங்க வைப்போம் அது அவர்களுக்கு தெரியும் அதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு தெரிவிப்போம் எங்களுக்கு வந்து எந்த வித நிர்ந்தமுமே இதுவரை கிடையாது அது பொய் இன்னுமே இருக்காது ஏன்னா அதெல்லாம் ஒரு பொய் வதத்திகள் பல முறை சொல்லியிருக்கோம் எந்த சின்னத்தை பத்தியெல்லாம் அவங்க எந்த முறையும் எங்கள்ட்ட எந்த சின்னத்துல அப்படின்னு சொல்லுவோம் நாங்க ஒரு ரீஜனல் பார்ட்டி எங்களுக்குன்னு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சின்னம் இருக்கு குக்கர் சின்னம் அந்த சின்னத்தில் அதுக்கு மனு செலுத்திருப்போம் அதனால நாங்க எங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற குக்கர் சின்னத்த உறுதியாக போட்டிடுவோம் இன்னொன்று எந்த கட்டத்திலேயுமே பாரதிய ஜனதா கட்சியும் யாருமே எங்களை நீங்கள் எந்த சின்னத்தில் நிற்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு நிற்பந்திக்கவும் இல்லை

அது போல வருகின்ற பட்சத்தில் என்னுடைய நடவடிக்கையில அடுத்த கட்டமா அவர்களை சந்திக்க வர முடியல திரு கிஷான் ரெட்டி அவர்கள் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் திரு வி கே சிங் அவர்களும் அவர்கள் அவர்கள அறிமுகமானவர்கள் சந்தித்து பேசியிருக்கேன் வர முடியலங்கிறது சொன்னதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க மறுபடியும் சந்திப்போம்னு சொல்லியிருக்காங்க

பல்வேறு வெளிநாட்டு மக்கள் விரும்பாத ஏற்றுக்கொள்ளாத திட்டங்களை தெரியும் இன்னும் வருங்காலத்தில் தமிழ்நாட்டுக்காக நிறைய திட்டங்களை வழங்குவோம் முன்னேறுவதற்கு உதவிகள் செய்வோம் என்று பிரதமர் மோடி பல முறை சொல்வது உங்களுக்கு தெரியும் அதனால எந்த உறுத்தலாமா நாங்க ஒரு அரசியல் இயக்கமாக பாஜக என்கிற அரசியல் இயக்கத்தோட கூட்டணி ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் இன்னும் பல கட்சிகள் அவங்க பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் அவங்க எனக்கு தெரிந்த வரைக்கும் அவங்க பல மாநிலங்கள் எல்லாம் முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அதுதான் எனக்கு எனக்கு தெரிந்தவரை அதான் என்னுடைய அனுமானம் இப்படி எங்கள்கிட்ட தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க அதனால இதுல எந்த காப்பு இல்லை அபிசியலா இன்னைக்கு எங்களுக்கு அவங்க அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்களும் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோட தொடர்பு கொடுத்த இது பல முறை நாங்கள் அவர்களோடு பல முறை அவர்களோட வெற்றி பார்க்க அதாவது தொண்ணூத்தி பாராளுமன்ற பொதுத் தேர்தல எங்க அம்மா வந்து இனிமே நாங்க வந்து பிஜேபி போக மாட்டேன்னு சொன்னாங்க ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல அம்மா கூட்டணி சென்றாங்க அவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள் இப்பொழுது அம்மா அவர்கள் நம்மோட இருந்திருந்தால் அவர் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருப்பாரோ அதில் தான் சொல்ல முடியும் இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற இயக்கம் இந்த காலகட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அடிப்படையில் நான் அப்படி சொல்ல அம்மா என்ன நிலைப்பாடு இருப்பாங்களோ அதனால கட்டுப்பட்டு இருப்போம் இன்றைக்கு அம்மாவர்கள் இல்லை நம்மோடு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய லட்சியங்களை கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற பணியில் இருப்போம் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதற்கான முடிவாக நாங்கள் பாஜக கூட்டணியில் இணைவதை அது எந்தவித நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதுதான் சரியாக இருக்கும் என்று நாங்களாம் கேள்வி ஒரு காலத்துல முன்னேற்ற கழகம் டிடிவி நன்றாக புரிந்து வைத்திருக்கலாம் அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல நான் அந்த கூட்டணியில் செல்வதற்கான வாய்ப்பு இருந்துச்சு தெரியும் அப்பொழுதும் டெல்லியை சேர்ந்த நரம் விரும்பிகள் திமுக இங்கு திஎசக்தி ஆட்சிக்கு வந்து விடக்கூடாதுங்கிறது என்னோட தொடர்பு கொண்டாங்க நான் பலமுறை சொல்லியிருக்கேன் அதனால நான் நாற்பது தொகுதிகள் எங்களுக்கு கொடுங்க உங்க கூட்டணியில நான் கூட போட்டியிடவில்லை என்னை கேட்ட பழச்சாமி கம்பெனி பயப்படுவாங்க நான் கிளம்பி சொல்லிதான் கேட்டேன் பட் அது பரிவரப்படுத்தி தனித்து பாஜக தளத்தில் கூட்டணி அவர்கள் எங்களோட நட்போடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் நாங்களும் அவர்களுடைய நட்போடு ஒரு காலத்தில் அவர்களோடு நட்புடன் பயணிக்க வேண்டும் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் அவர்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறோம் அதனால கூட்டணி முடிவு எடுக்கல எனக்கு அந்த மாதிரி தேனியில போட்டி சிவகங்கையில போற மாதிரி திருச்சி சொல்றாங்களா தஜாவர் போனா தஜாவில் பாஜக இந்தியாவின் வளர்ச்சிக்கான ஒரு இயக்கம் அவங்களுடைய கொள்கைகள் உங்களுக்கோ எனக்கும் சில உடன்பாடு இல்லாம இருக்கலாம் ஆனா அவங்க நீங்க கேள்வி கேட்கிறப்ப என்னுடைய பதில் இந்தியாவின் வளர்ச்சிக்காக இந்த காலகட்டத்திலே தேவையான ஒரு பாஜக நிலைப்பாடு அவரே தான் பயிர் சொல்லிட்டேன் நாங்கள் நானும் அவர்கள் அரசியல் ஒன்னா இணைந்து பயணிப்போம் ஏற்கனவே எடுத்த முடிவு நான் அது சென்னையில இருந்தா நானும் அவரு கூட போயிருக்கலாம் நான் இங்க இருந்துட்டேன் போக முடியல

மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருக்கிறாங்க ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் ஒருவர் வந்து ஏற்கனவே ரிட்டையர் ஆகிருக்கார் அடுத்தவரை நேமிக்கிறோம் இன்னொருத்தர் திடீர்னு எதோ கூட ரிச்சென் பண்ணிருக்கார் அவருக்கு மறுபடியும் தேர்தல் ஆணையரை நேமிக்கிறதுக்கான கூட்டம் பதினஞ்சு வருஷம் நடக்கிறதான் இருக்காங்க அதனால் இதில் தேர்தல் மறுபடியும் அவங்க தேர்தல் ஆணையர்களை நேமிச்சிகிட்டு தானே எலெக்ஷன் அடத்துவாங்க எதிர்ச்சண்டியில் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையில் வந்து மிகப்பெரிய

அது எப்பயுமே ஒரே பதிலாக தான் இருக்கும் உங்களுக்கு தெரியும் என்னோடு அவர் நான் பழகிற வரைக்கும் ஒரு நல்ல படித்த அதிகாரியாக செயல்பட்டவர் நல்ல புத்திசாலியாக இருக்கிறார் இன்னொன்று தெரியும் உங்களுக்கு நான் ஸ்ட்ரைட்டாக பேசுவேன் அவர் என்னிடம் நட்போடவோ எதையும் திறந்த படத்தோடு பேசுகிறார் அதனால எனக்கு அவர் ஒரு பிடித்த நண்பராக இருக்கிறார்

அன்னைக்கே சொன்னது மாதிரி ஒரு நிலைமையாப்பா அது அப்பொழுது நாங்க என்ன செய்யறோம் பாருங்களே வெயிட் பண்ணிங்க என்ன இருக்கு என்ன அந்த கேடீகரிய கூட்டணி போகலாம் போகலாம் அந்த அங்க வந்து சில கட்சிகளோட பேசிட்டு இருக்கோம் அது ஒரு உறுதியான பின்பு சொல்றேன்னு சொன்னேன் ஏதே ஒரு ஆபீசரா இருந்தாங்க இந்த இல்லை இல்ல இல்லை தனிப்பட்ட முறையில் எனக்கு எடப்பாடி பல்லசாமி கிட்ட கொடுக்குறதுக்கு பிரச்சனை இல்ல புத்தியுடைய பழனிச்சாமி நாங்கள் பயணிப்பது எந்த காலத்திலும் இல்லை அவர் அந்த தோண சித்தனை எல்லாம் மறந்து அந்த சித்தனையெல்லாம் விட்டு ஒரு நல்ல மனிதனாக அவர் வந்தால் இல்ல இல்ல நான் சொன்ன எந்த காலத்திலும் திருத்தாத பழனிசாமியோட நாங்க பயணிப்பதற்கு வாய்ப்பு இல்லை நீங்க சொல்ற மாதிரி வர்ற சமயத்தில் அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு அதே கலையும் நீங்க என்ன சொல்லிருக்கீங்க இது வந்து பார்லிமெண்ட்ல இயற்றப்பட்ட ஒரு சட்டம் அதன் அடிப்படையில் நம்ம பாக்கிறோம் தொலைக்காட்சிகள் மாநில திமுகவோட திமுக விட சுற்று சதவீத எலக்ட்ரோல் பிளான்ஸ் மூலம் வந்திருக்கீங்க அதனால அதை எஸ்பிஐ அதை ஹேண்டல் பண்ணிக்க போறாங்க அது எஸ்பிஐட ஹெண்ட் நம்ம எதுக்கு அதை போய் பண்ணி